தெய்வப்புலவர் திருவள்ளுவர் எழுதி வைத்த திருக்குறளை படிக்கணுண்டா தம்பி. அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் தினம் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் தினம் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அன்பு பண்பு கருணை எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை தொடர்ந்து நீயும் படித்து வந்தால் உயர்ந்திடலாம் தம்பி, வாழ்வில் உயர்ந்திடலாம் தம்பி. அன்பு பண்பு கருணை எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை தொடர்ந்து நீயும் படித்து வந்தால் உயர்ந்திடலாம் தம்பி, வாழ்வில் உயர்ந்திடலாம் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அறம் பொருள் இன்பம் எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை அறிந்து உணர்ந்து படித்து வந்தால் வென்றிடலாம் தம்பி, எதையும் வென்றிடலாம் தம்பி. அறம் பொருள் இன்பம் எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை அறிந்து உணர்ந்து படித்து வந்தால் வென்றிடலாம் தம்பி, எதையும் வென்றிடலாம் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. நல்ல நீதி நேர்மை உண்மை சிறப்பை சொல்லுதடா தம்பி, குறள் சொல்லுதடா தம்பி. திருக்குறளை போல உயர்ந்த நூல் எங்கும் இல்லடா தம்பி, உலகில் எங்கும் இல்லடா தம்பி. நல்ல நீதி நேர்மை உண்மை சிறப்பை சொல்லுதடா தம்பி, குறள் சொல்லுதடா தம்பி. திருக்குறளை போல உயர்ந்த நூல் எங்கும் இல்லடா தம்பி, உலகில் எங்கும் இல்லடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. நம் வாழ்க்கை தேவை முழுதும் குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி, குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி. அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. நம் வாழ்க்கை தேவை முழுதும் குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி, குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி.
அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி. திருக்குறள் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி. திருக்குறள் படிக்கணும் தம்பி.